வணக்கம். பொதுமக்களோட சில பல கேள்விகள் இருக்குங்க. அதையெல்லாம் இப்ப வெளிப்படையா கேக்குறாங்க. சட்ட வல்லுநர்கள் யாராவது இதுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க தயவுசெய்து. சர்வாதிகாரத்துல நல்ல சர்வாதிகாரம் அப்படிங்கிறது இருக்கா? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா 1933 ஜெர்மனில என்ன தெரியுமா நடந்தது? அந்த நாடு டெமோக்ரஸி என்கின்ற ஜனநாயகத்திலிருந்து சர்வாதிகாரத்திற்கு நகர்ந்தது அல்லது நகர்த்தப்பட்டது ஹிட்லரால் அப்போதுதான் அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். அந்த 1933 ஜெர்மனியில் நடந்தது இப்போது இந்தியாவிலும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பொதுமக்கள் உணர்றாங்க. எதை வச்சு அவங்க உணர்றாங்க? யார் அப்படி சர்வாதிகாரியா மாறிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்வி வருதா? என்னங்க இது, இந்தியாவில தான் இருக்கீங்களா? நடக்கிறதெல்லாம் பாக்குறீங்களா? கேட்குறீங்களா செய்திகளை எல்லாம் அப்படின்னு ஒரு கேள்வி கூடுதலா வருது இல்ல? ஆமா, நம்முடைய ஒன்றிய தலைவர் தான் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு வெளிநாட்டுல எல்லாம் போய் பேசிட்டு வருவார். இந்தியாவில் ஜனநாயகம் என்பது எங்களுடைய டிஎன்ஏவில் இருக்கிறது, எங்களுடைய ரத்த அணுவில் இருக்கிறது, democracy is in our DNA என்று வெளிநாட்டில் போய் பேசுவார். ஆனால் நம்முடைய ராகுல் காந்தி வெளிப்படையாக சொல்வார் என்னன்னா, இந்தியாவில் இப்போ ஜனநாயகம் இல்லை அப்படின்னு. அந்த உண்மையை சொன்ன உடனே இங்க எல்லா சங்கிகளும் பதறுவாங்க. ஐயோ, வெளிநாட்டுல போய் நம்முடைய மானத்தை வாங்குறார் பாருங்க, நம்முடைய மானத்தை வாங்குறார் பாருங்க. உண்மையில் அவர் மானத்தை வாங்கவில்லை. ஏன்னா இப்ப அமெரிக்காவிலிருந்து ஜெர்மனியிலிருந்து இந்தியாவை பற்றி வருகின்ற செய்திகள், அந்த நாட்டு தலைவர்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? ஒன்றிய தலைவர் modi அவர்கள் மீண்டும் ஜெயிக்க கூடாது, ஜெயித்தால் சர்வாதிகார நாடாக இந்தியா மாற்றப்பட்டுவிடும் அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. அதுவும் ஹிட்லர் இருந்த நம்முடைய ஜெர்மனி நாட்டிலிருந்தே இந்த தகவல் வருகிறது. இந்தியா ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும், அது சர்வாதிகார பாசிஸ்ட் நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு ஜெர்மனியிலிருந்தே சொல்றாங்க. அப்படின்னா ஜெர்மன் மக்களுக்கு, ஜெர்மன் நாட்டுக்கு ஏற்கனவே பாசிசம் என்றால் என்ன, சர்வாதிகாரம்னா என்னங்கிற அந்த அனுபவம்லாம் இருக்கு. அவங்க உணர்ந்ததை வைத்து சொல்கிறார்கள். அதே மாதிரி அமெரிக்கா அமெரிக்கா என்று நம்முடைய ஒன்றிய தலைவர் எப்ப பார் காவடி எடுத்துட்டு ஓடுவார்ல, அந்த நாடும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறது மீண்டும் modi ஜெயிக்க கூடாது என்று. இன்னைக்கு நம்முடைய bjpயின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொல்கிறார்கள், மூன்றாவது முறையாக modi ஜெயிக்க கூடாது பிரதமராக என்று. அவ்வளவு தூரம் உலகம் முழுக்க நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு எதிரான குரல்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ஜெர்மனியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதுக்காக ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு தன்னுடைய நியாயத்தை வெளிப்படுத்துவதற்கான எல்லா வாய்ப்புகளும், ஜனநாயக வாய்ப்புகளும் அளிக்கப்பட வேண்டும் என்று சொன்ன உடனே நம்ம நாட்டு ஒன்றிய தலைவருக்கு அப்படியே பொத்துக்கிடுச்சு.
bjp, Sangh Parivar, RSS, வலதுசாரிகள்லாம் அப்படி கொதிச்சு போயிட்டாங்க. என்னன்னா, இது எங்களுடைய உள்நாட்டு விவகாரத்தில் நீங்கள் தலையிடுகிறீர்கள் அப்படின்னு. அப்படின்னா ஒரு கேள்வி பொதுமக்களுக்கு இருக்கு. என்னன்னா, மிக சமீபத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு ஃபோன் பண்ணி நம்முடைய ஒன்றிய தலைவர் உக்ரைன் நாட்டு போரை, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கின்ற அந்த போரை பற்றி தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கைது உள்நாட்டு விவகாரம்னா உக்ரைன் ரஷ்யா போரும் அவர்களுடைய உள்நாட்டு விவகாரம் தானே. அதை பத்தி எதுக்கு நம்முடைய ஒன்றிய தலைவர் கருத்து சொல்லணும்? இவர் என்ன கருத்து முந்திரியா கருத்து சொல்றதுக்கு? இவருக்கு தேவையில்லையே, அவங்களோட உள்நாட்டு விவகாரம் இல்லையா அது? தனக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா அது வெறும் தக்காளி சட்னிங்கிற ஒரு எண்ணத்தை bjp அரசு வைத்திருக்கிறது. சரி, பொதுமக்களுக்கு கேள்வின்னு சொன்னோம்ல, என்ன தெரியுமா? ரெண்டு கேள்வி இருக்கு அவங்களுக்கு. ஒன்று, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஒன்றிய தலைவர் தன்னுடைய தோல்வியை உணர்ந்து விட்டார். இந்தியா முழுக்க அவருக்கு எதிரான எதிர்ப்பு அலை கிளம்பி கொண்டிருக்கிறது. இந்த முறை தன்னால் வெற்றி பெற முடியாது பெரும்பான்மையோடு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி எதிர்பக்கத்தில் இருக்கின்ற எல்லோரையும் சப்சாடா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கல்ல, அவர்கள் மீது சேறுவாரி பூசுவது அல்லது அவர்களை அச்சுறுத்துவது அல்லது அவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பது, இப்படியாக ஒரு மிக மோசமான கொடூரமான விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார். அதுல இன்னொன்னு சொல்லணும்னா, எப்போதும் தவறுகள் செய்வது என்கின்ற ஒரு சக்கர வியூகத்துக்குள்ள அவர் போய் மாட்டிக்கிட்டாருங்க. அதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு அவருக்கு தெரியல. இந்த சக்கர வியூகம் தவறுகளே செய்வது, கொடுங்கோல் ஆட்சி செய்வது, அல்லது வன்முறையே செய்வது, அல்லது தனக்கு எதிராக குரல் எழுப்புபவர்களை எல்லாம் இல்லாமல் ஆக்குவது என்கின்ற சக்கர வியூகம். அதுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டார் நம்முடைய பிரதமர். அதனால அதுல இருந்து வெளியில வர தெரியல. அவர் வெளியில வர விரும்பவும் மாட்டாருங்கிறது வேற விஷயம். அப்படியெல்லாம் விரும்புறவங்களா இருந்தா நம்முடைய மகாத்மாவை கொல்லாமல் இருந்திருப்பார்கள் அல்லவா? நம்முடைய தேசத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்த, சுதந்திரம் வாங்கி கொடுத்த அந்த மகாத்மாவை கொன்றவர்களின் வாரிசுகள் தானே இவங்க எல்லாம். அதனால சரி, இப்ப பொதுமக்களோட ரெண்டு கேள்விக்கு வரலாம். ஒண்ணு நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்பதற்காக தன்னுடைய நண்பரிடமிருந்து அல்லது தனக்கு அறிமுகமானவரிடமிருந்து பரிசுகளை பெற்றார் மொஹுவா மொய்த்ரா. அதனால எத்திக்ஸ் கமிட்டிக்கு போய் அவர்களுடைய விசாரணைக்கு ஆட்பட்டு அப்புறம் அதிலிருந்து வெளியில வந்து அவர்கள் மிக மோசமாக கண்ணிய குறைவாக அந்த விசாரணை நடத்தினார்கள் அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்புறம் அவரை பதவி நீக்கம் செய்தார்கள் நாடாளுமன்றத்தில் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இப்ப சமீபத்துல அவருடைய வீட்டில் சிபிஐ ரெய்டு நடந்திருக்கு. எதுக்காக அப்படின்னா, பொதுமக்கள் புரிந்து கொள்கின்ற அந்த பிளெயினான விஷயம் இவ்வளவுதாங்க. அதுல இருக்கிற டெக்னிக்காலிட்டிஸ்லாம் வேற. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, கேக்குறாங்க, ஒரு நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்கறதுக்காக பரிசு வாங்கினா தப்பு, குற்றம், அதனால அவரை பதவி நீக்கம் செய்தார்கள், தகுதி நீக்கம் செய்தார்கள் அப்படின்னா, நம்முடைய ஒன்றிய ஆட்சி அல்லது ஒன்றிய அரசு என்ன செஞ்சிருக்கு? ஒன்றியத்தின் அல்லது அரசாங்கத்தின் ஒப்பந்தங்களை தனக்கு வேண்டியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களிடமிருந்து ஒன்றிய அரசு என்ன பண்ணியிருக்கு? நீங்க எங்களுடைய கட்சிக்கு நிதி கொடுங்கள், எலக்டோரல் பாண்டு மூலமாக நாங்கள் உங்களுக்கு இந்த ஒப்பந்தத்தை கொடுக்கிறோம் என்று கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்ன? குறிப்பாக புள்ளி குத்திடுறது, இந்தந்த தொழிலதிபர்கள் இவர்களிடமிருந்து பணம் கறக்க வேண்டும் என்று. உடனே அவர்களுக்கு இடியிலிருந்து, இன்கம் டேக்ஸ்லேருந்து, சிபிஐலேருந்து நோட்டீஸ் போகுது, உங்களுடைய கணக்கு வழக்கில் நீங்கள் இந்த தவறுகளை செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு. எந்த கம்பெனியா இருந்தாலும் அது ஏதாவது ஒரு கூட்டல்லையோ கழித்தல்லையோ பெருக்கல்லையோ வகுத்தல்லையோ தப்பு பண்ணியிருக்குங்க. உடனே அவர்களை அச்சுறுத்தி, நீ இதற்கான அபராதத்தை கட்ட வேண்டும், கட்டவில்லை என்றால் உன்னை நாங்கள் ஜெயிலில் அடைப்போம் என்று அவர்களை அச்சுறுத்துறது. ஸோ உடனே அவங்க நிறைய பேர் அபராதம் கட்டுறாங்க. சரி, அப்படி அபராதம் கட்டுகின்ற தொகை அரசாங்க கஜானாவுக்கு தானே போகணும். ஆனால் ஒன்றிய அரசு அப்படி பண்ணலைங்க. நீ அரசாங்க கஜானாவுக்கு அபராதம் கட்டுவதை விட எங்களுடைய கட்சிக்கு எலக்டோரல் பாண்டுன்னு நீ வாங்கி கொடுத்துட்டேன்னா ஒன்றை நாங்கள் இந்த கேஸில் சிக்க வைக்க மாட்டோம், ஃப்ரீயாக விட்டுருவோம், இந்த கேஸ் இல்லாமல் போய்விடும் என்பதாக அவர்கள் ஒரு மணி ட்ரெயில் நடத்தியிருக்காங்கிறதா அந்த தேர்தல் பத்திரம் நமக்கு சொல்லுகின்ற ரகசிய சூட்சுமம். இதைத்தான் பொதுமக்கள் கேட்குறாங்க. என்ன, நீங்க கேள்வி கேட்கறதுக்கு பணம் வாங்கினான்னு மஹுவா மொய்த்ரா மேல சிபிஐ ரெய்டு விடுறீங்கன்னா, நம்முடைய அரசாங்கத்தின் ஒப்பந்தங்களை கொடுப்பதற்காகவும் நீங்கள் அவர்களிடமிருந்து கையூட்டு பெற்றிருக்கிறீர்கள், அல்லது வழக்குகளில் சிக்காமல் இருக்க வைப்பதற்கு அபராதம் கொடுப்பதற்கு பதிலாக நீ எங்களுக்கு அந்த பணத்தை எங்கள் கட்சிக்கு நிதியாக கொடுத்துரு அப்படின்னா இதுவும் ஒரு வகையான ஊழல் தானே. அரசாங்கத்துக்கு செல்ல வேண்டிய அந்த நிதி என்பது, அந்த வருமானம் என்பது தடுக்கப்பட்டு மடைமாற்றம் செய்யப்பட்டு தன்னுடைய கட்சிக்கு நிதியாக பெறுகிறார் என்பது எப்படி நியாயம்? அது ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி, நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார் நம்முடைய ஒன்றிய தலைவர். அப்படி பதறி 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 பதறி, ஏன்னா அவரிடம் ஏற்கனவே பேரம் பேசப்பட்டது, நீங்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும், நீங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடாது, எங்களோட சேராம இருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதாக அவரிடம் பேரம் பேசப்பட்டது. அதற்கு அவர் முற்றிலுமாக மறுத்து விட்டார் என்பதனால்தான் இப்போது அவரை கைது செய்து உள்ளே வைத்திருக்கிறார்கள். கைதுக்கான காரணமாக இடி சொல்றது என்னது? PMLA, அதாவது prevention of money laundering act மூலமாக அவரை கைது செய்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி அவர்களுடைய அரசு டெல்லியில் மதுபான கொள்கை என்ற ஒன்றை உருவாக்கியது. அந்த மதுபான கொள்கையின் மூலமாக ஒரு சில ஒப்பந்தக்காரர்கள் லாபம் சம்பாதிச்சிருப்பாங்கல்ல, அவர்களிடமிருந்து நம்முடைய ஆம் ஆத்மி பார்ட்டி 100 கோடி ரூபாய் பெற்று அதை தேர்தலுக்கு பயன்படுத்தியது. அதாவது இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக வருகின்ற வருமானம் அல்லது லாபத்தை அரசாங்க கஜானாவுக்கு செலுத்துவதற்கு பதிலாக இவர் தனக்கான கட்சிக்காக நிதியாக பெற்றுக்கொண்டார் என்பதுதான் அவர் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டு. இது அப்படியே பொருத்தி பாருங்க, bjp அரசுக்கு சரியா வருதா இல்லையா? அரசாங்க ஒப்பந்தங்களை பெறுவதற்காக நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு இந்த நிதி சலுகையை கொடுக்கிறீர்கள். 14,000 கோடிக்கு உனக்கு ஒரு ஒப்பந்தம் கிடைக்குதா, நீ 140 கோடியை எங்களுடைய கட்சிக்கான நிதியாக கொடுத்துரு அப்படின்னா இதுவும் ஒரு வகையான சுரண்டல் தானே அப்படின்னு பொதுமக்கள் கேட்குறாங்க. அதாவது அரசாங்க கஜானாவுக்கு வரவேண்டிய பணத்தை நீங்கள் மடைமாற்றம் செய்து விட்டீர்கள் என்று அரவிந்த் கெஜ்ரிவாலை குற்றம் சாட்டுகின்ற இதே ஒன்றிய அரசின் மீது இந்த குற்றச்சாட்டு பாயாதா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தானே ஒன்றிய அரசில் இருப்பவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள், எளிய பொதுமக்கள் கேட்கின்ற கேள்வி. இதுக்கு டெக்னிக்கலா என்ன பதில் இருக்கு, லீகலா என்ன பதில் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியல. ஆனால் ரெண்டு சம்பவங்களுக்கான காரணத்தை பொருத்தி பார்த்து அவர்கள் கேட்கின்ற இந்த கேள்வி நியாயமானதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு யார் பதில் சொல்லணும்? நான் ஊழலுக்கு அப்பாற்பட்டவன். சுவிஸ் வங்கியில் இருக்கின்ற அந்த கருப்பு பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து மீட்டு கொண்டு வந்து இந்திய மக்களின் வங்கியில் ஒவ்வொருத்தருக்கும் 15 லட்சம் கொடுப்பேன் என்று 56 இன்ச் ஒன்றிய தலைவர் மார்த்தட்டினார் அல்லவா? அதற்கு உள்துறை அமைச்சரும் கூடுதலாக சொன்னார் இல்லையா, நாங்கள் சொன்னது ஜும்லா விளையாட்டுக்கு சொன்னோம், ஜுஜூபிக்கு சொன்னோம், பொய் சொன்னோம் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை. நீங்கள் இந்தியாவின் பெயரில் உங்களுடைய பதவிகளை பயன்படுத்தி 175 லட்சம் கோடி கடன் வாங்கி ஒவ்வொரு இந்தியனையும் 1 கோடி கடனாளியாக மாற்றி இருக்கிறீர்கள். இது எப்படிப்பட்ட மக்கள் துரோகம், நம்பிக்கை துரோகம். இப்போதான் எலக்டோரல் பாண்ட் என்கின்ற அந்த சதி திட்டம் வெளியே வந்திருக்கிறது. இன்னும் PM care fund என்று ஒன்று இருக்கிறது. அது கொரோனா காலத்தில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அந்த நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் 5 கோடி, அதை கூட 2 வருஷமா அவங்களுக்கு கொடுக்காம நீங்க அதை அப்படியே மடைமாற்றம் செய்தீர்கள் PM care ஃபண்டுக்காக. இப்ப அதுல வந்த பணத்தை வைத்து நீங்கள் என்ன கொரோனா சர்வீஸ் பண்ணீங்க, எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ மிச்சம் இருக்கு, ஏதாவது கணக்கு வழக்கு இருக்கா? எதுவுமே இல்லை. என்னும்போது இப்படி காரணத்தை தோண்டி துருவி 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 எதிர்கட்சியில் இருக்கின்ற தலைவர்களை சிறையில் அடைக்கின்றவர்களுக்கு என்ன பதில் இருக்கிறது, அவர்களுக்கு என்ன தண்டனை இருக்கிறது என்று பொதுமக்கள் கேட்கிறார்கள். அதே மாதிரி 1994 congress கவர்மெண்ட் ஏதோ 14 லட்சம் கணக்கு தப்பா சொல்லியாச்சு அப்படிங்கனால 2024 நீங்கள் அவர்களுடைய வங்கி கணக்குகளை எல்லாம் முடக்குவது என்பது எப்படி நியாயமாகும்? அப்படி கட்ட வேண்டிய நேரத்தில் அந்த பணத்தை கட்டாமல் விட்டால் கூட அதற்கு தண்டனையாக அபராதமாக நீங்கள் அந்த நிறுவனத்திடமிருந்து பெறக்கூடியது வெறும் 10,000 ரூபாய் தான் அபராத தொகை என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி 140 கோடி அளவுக்கு நீங்கள் அதை அந்த congress கட்சியின் நிதியை சுரண்டி வைத்திருக்கிறீர்கள் என்பதும் பொதுமக்கள் கேட்கின்ற கேள்வி. ஒரு தண்டனைக்கு எவ்வளவு ரூபாய் நீங்கள் தண்டனையாக கொடுக்க வேண்டுமோ, அபராதமாக கொடுக்க வேண்டுமோ அதைத்தான் அரசு வசூலிக்க வேண்டுமே தவிர முற்ற முழுக்க அவர்களுடைய 9 வங்கி கணக்கையும் அப்படியே ஃப்ரீஸ் செய்வது என்பது எப்படி நியாயம் என்று பொதுமக்கள் கேட்கிறார்கள். யார் பதில் சொல்வார்கள்? சங்கிகளே, உங்கள்கிட்ட பதில் இருக்கா? இருக்கும். நீங்க அப்படியே எந்த அவமானம்னாலும் தொடச்சி விட்டுட்டு வாய்க்கிழிய இங்கேருந்து அங்கே வரைக்கும் பேசுவீங்க. ஆனால் எங்களுக்கு, இந்திய மக்களுக்கு நியாயமான பதில் வேண்டும். அவர்கள் நியாயமான ஒரு பதிலோடு காத்திருக்கிறார்கள். என்ன என்றால், bjp அரசை முற்றிலுமாக அகற்றிவிட்டு இந்தியா என்கின்ற கூட்டணியை ஒன்றியத்தில் ஆட்சியில் அமர்த்துவது. அதற்காக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் அத்தனை பேரும் தெளிவு பெறுவோம். எதிர்கால இந்தியா நம்முடைய குழந்தைகளுக்கானது. அதை மிகச்சிறப்பான இந்தியாவாக மாற்ற வேண்டிய பொறுப்பு நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்று பொதுமக்கள் இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சங்கிகளே, நீங்கள் கொஞ்சம் நகருங்கள். உங்களுடைய தவறுகளை எண்ணி பார்க்க துவங்குங்கள். அதற்காக மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்போம் நாங்கள், ஆனால் பதவியை கொடுக்க மாட்டோம், ஆட்சியையும் கொடுக்க மாட்டோம். நன்றி, வணக்கம்.